என் கதை ஒரு சராசரி பெண்ணின் புதிய திருப்பங்களைக் கொண்ட வாழ்க்கைக் கதை. அன்று அன்பும் ஆதரவும் நிறையவே இருந்தது. அவர்கள் எனக்கு எந்த வேலையையும் செய்யச் சொல்வதில்லை. சமையல் வேலைகளை செய்ய சமையலறைக்கு நுழைந்தால், நீ படிம்மா, உனக்கெதுக்கு இந்த வேலை என்று சொல்வாங்க. படிப்பு முக்கியம்னு சொல்வாங்க. கணவன் வீட்டுக்கு போய் சமைக்க கத்துக்கன்னு சொல்வாங்க. எங்கயாச்சும் ட்ரிப் போக வேண்டும் என்று சொன்னால் கல்யாணம் ஆன பின்னே கணவனோடு போ என்பாங்க. ஆனால் கல்யாணம் ஆன பின்னே ஒரு பெண்ணோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு எல்லா அம்மா மாருக்கும் தெரியாமல் இல்லை. ஏதோ சின்ன பொய்யான பேராசை தான் எல்லா அம்மா மாருக்கும், என்ன போல் இல்லாமல் என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான். அது மாறுற வர வாழ்க்கையும் மாறாது. பெண்களுக்கு எப்போதுமே எதுலையுமே சுதந்திரம் இருக்காது, அது படிப்புலையும் சரி வாழற வாழ்க்கையிலையும் சரி. நீங்கள் கேட்க கூடும், என்னங்க இப்படி சொல்றீங்க, இப்பயும் கீழ்ப்போக்குவாதிகள் இருக்காங்களான்னு தானே. ஆனா பெரும்பாலானவர்கள் பெண்கள் பாதுகாப்புக்காக இதையெல்லாம் செய்றாங்க. ஆனா மத்தவங்க பெண்கள் எப்போதுமே காலுக்கு கீழே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்கதான் ஏராளமானவங்க. பாதிப்பேர் இங்க நம்மளோட வாழ்க்கையையும் சேர்த்தே வாழ்ந்துவிட்டு போயிட்டாங்க. கதைக்கு வருவோம். இம் இப்பொழுது நான் தனிமனிதன் வாழ்க்கையை எப்படியோ கொண்டு செல்கிறேன். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. குடும்பம், குட்டி வீடு, துறவு எல்லாம் இருக்கிறது. வாழ்க்கை தான் என்னை பின்னோக்கி இழுத்துக்கொண்டே இருக்கிறது. இதிலும் சுவாரஸ்யம் என்னவென்றால் கணவர் இருக்கிறார், ஆனால் அவர் சகோதரரோடு வாழ ஆசைப்படுகிறார். என்னோடு இல்லை. அவர் சகோதரரோ அவருடைய மனைவியோடு சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். இப்போ உங்களது கருத்து என்னவாயிருக்கும்? நினைப்பது போல எந்தத் தவறுமில்லை. அவருக்கு அவர் குடும்பம் தேவை. அப்போ நான் அவருடைய குடும்பம் இல்லையா? எனக்கு இந்த லொஜிக் புரியவில்லை. முடிவை உங்களிடம் விடுகிறேன். அடுத்த கதையில் சந்திப்போம்.